வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ மேல் இருப்பவர்கள் உடல் பருமன் குறையக்கூடிய ஒரு இரண்டு எளிய பயிற்சிகள் நம்ம பார்க்கலாம். இதில் நம்ம உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். அதே போல வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். நீங்க பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. காலையில ஒரு முறையும் சாயந்தரம் ஒரு முறையும் நேரங்கள் இருக்கிற பட்சத்துல செய்து கொண்டு வருவது என்பது நல்லது. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகளை இப்படி கொண்டு வரோம். கைகளை இப்படி கொண்டு வந்த பிறகு உதாரணத்துக்கு இந்த நிலையில வரும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இந்த நிலைக்கு வந்த பிறகு உங்களுடைய ஒரு கால் உயர்த்தப்படுகிறது. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, இது போல எண்ணிக்கையில இருபத்தஞ்சு எண்ணிக்கை. கால்களை உயர்த்தும் பொழுதும் இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும், இங்க சாதாரண மூச்சு. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தொந்தி நல்லா குறையும். இதுல உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, முதுவலிக்கு ரொம்ப நல்லது, இடுப்பலிக்கும் நல்லது. இப்போ இரண்டு காலையும் ஒன்றாக உயர்த்துறோம். இதுல உங்களுக்கு ஷோல்டருக்கு ரொம்ப நல்லது, கழுத்து பகுதிக்கும் ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது, இருதயம் நுரையீரல் நன்கு செயல்படுகிறது, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இரண்டாவது சுற்று. தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது. இது பெண்களுக்கும் யூட்ரஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும், மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது.
இப்ப நம்ம பார்த்ததுல பாத்தீங்கன்னா உங்களுடைய அதாவது பின்புறம் செல்வதனால இந்த பகுதி விரிவடைகிறதுன்னு பார்க்கலாம். பின்பகுதி என்பது சுருங்கப்படுகிறது. அப்போ நுரையீரலுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. இருதயம் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அதே போல பெண்களுக்கும் யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, சக்கரவாதிக்கு ரொம்ப நல்லது. டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். பேக் பெயினுக்கும் ரொம்ப நல்லது. எல் ஃபோர் எல் ஃபைவ்க்கும் மிக சிறந்த ஒரு பதிவாக நம்ம பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுட்டுகள் செய்து கொண்டு வரலாம். இதுல உங்களுக்கு கல்லீரல்ல எனக்கு பாதிப்பு இருக்கு, குடல் ஏற்றம் இறக்கம் இருக்கு அப்படின்னா இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இப்போ இரண்டாவது ஆசனம். இந்த நிலைக்கு நம்ம வந்துடும். வந்துட்டு உங்களுடைய கைகளை பின்புறமா கொண்டு போறோம். பின்புறமா கொண்டு போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். அதே போல நம்மளுடைய உடல்நிலை பின்புறமாக செல்லும் பொழுது மூச்சு காத்து என்பது இழுக்கப்படுகிறது. ஃபார்வர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளியிடப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இப்ப இந்த நிலைக்கு வந்த பிறகு சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மூட்டுல வந்து எனக்கு இது போல அமர முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல பெட்ஷீட் வந்து கீழே இந்த ஸ்தானத்துல போடுவது நல்லது. இப்போ இரண்டாவது கால்கள் உங்களால எந்த அளவுக்கு வைக்க முடியுதோ வைக்கலாம், தவறு இல்லை. இப்ப என்னால இது போல செய்ய முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த நிலை செய்யலாம். நீங்க கைகளை வந்து இப்ப மேல் ஸ்தானத்துல கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை, கைகளை இப்படியே கொண்டு வரலாம். ஆரம்ப காலகட்டத்துல நம்ம கைகள் வந்து மேல கொண்டு வருவது சற்று கடினமாக இருக்கும்.
இப்ப நம்ம பார்த்த ஆசனத்தோட பேர் வந்து உஷ்டாசனம். அதாவது இரண்டாவதா பார்த்தது அர்த்த உஷ்டாசனம். இந்த உஷ்டாசனம் பார்த்தீங்கன்னா ஒட்டகத்தோடைய ஒரு நிலையில இருப்பதனால இதற்கு எந்த பெயரும் பார்க்கலாம். இது செய்வதனால உதாரணத்துக்கு பின்ஸ்தானத்துல செல்லும் பொழுது இங்க தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையும். அதே போல தலைவலிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இந்த பகுதி விரிவடைகிறது. அதே போல ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. இருதயத்தை பலப்படுத்தும், நுரையீரலுக்கும் ரொம்ப நல்லது, பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது, இடுப்பலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். உடல் பருமன் குறையும். லேடிஸ்க்கு யூட்ரஸ்க்கு ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். அதே போல நரம்பு தளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய மூட்டு பகுதியை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. உடல் பருமன் வெகுவாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தோள்பட்டை வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் உண்டு. இதுல உங்களால என்னால முழுமையாக செய்ய முடியாத ஒரு நிலையில அந்த இரண்டாவதா நம்ம பாதி நிலையில செய்யணும். அதாவது ஒரு கை கொண்டு வந்த ஒரு நிலை நம்ம ஆரம்பத்துல செய்த பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு அந்த இரண்டு கைகளையும் கொண்டு வந்து பின்ஸ்தானத்துல வைத்து செய்வது என்பது நல்லது. இது உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இந்த இரண்டு ஆசனங்களும் நம்ம தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது உடல் பருமன் வந்து வெகுவாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல இதுல ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படுகிறது. அதாவது எத்தனை நாள்ல வந்து வெயிட் வந்து குறையும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. இது உங்களுடைய உடல் வாகை பொறுத்து தான் அமையும். அதனால செய்யறது ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு எந்த பயிற்சிகளை செய்ய முடிகிறதோ, யோகாசனம் தான் செய்யணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நீங்க நீங்க வந்து ஜிம்ல ஒர்க் அவுட் பண்றதாலும் பண்ணலாம், தவறு இல்லை. அதே போல வாக்கிங் போற பழக்கம் இருந்தா அதுவும் செய்யலாம். உங்களுக்கு எந்த பயிற்சிகள் முடிகிறதோ, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலோ இல்லை வாலிபாலோ இல்லை டென்னிஸோ இது போல விளையாடக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. உங்களுக்கு எந்த பயிற்சியாக எடுத்தாலும் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு முக்கால் மணி நேரம் நம்மளுடைய உடலுக்கு ஒரு பயிற்சி அளிக்கின்ற நிலையில நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி என்பது அதிகரிக்கப்படுகிறது. அதே போல உடல் பருமன் வந்து கூடாம இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். யோகாசனம் செஞ்சாதான் நம்மளுடைய உடல் பருமன் குறையுன்ற ஒரு அவசியம் இல்லை. உங்களுக்கு எதுல நாட்டம் இருக்கிறதோ, எந்த பயிற்சியின் மேல் நாட்டம் இருக்கிறதோ அந்த பயிற்சியை ஒரு அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது அதற்குண்டான ஆற்றலை நம்ம பார்க்கலாம். அதே போல உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. நன்றி, வணக்கம்.